துணை ஜனாதிபதியை அவதூறாக பேசியதாக இந்தியா கூட்டணியை கண்டித்து கோவையில் பாஜக கட்சியினர் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். kovai சிவானந்தா காலனியில் பாஜக கட்சியின் kovai மாநகர் தலைவர் ரமேஷ்குமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது இந்தியா கூட்டணிக்கு எதிராகவும் ராகுல் காந்திக்கு எதிராகவும் பல்வேறு கண்டன கோஷங்களை எழுப்பினர். நம் நாட்டின் துணை ஜனாதிபதி பாராளுமன்ற சபாநாயகரை கேலி கிண்டல் செய்து அவமரியாதை செய்த இந்தியா கூட்டணி கட்சியினர் காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் சபை நேரத்தில் சபாநாயகரையும் அதேபோன்று துணை ஜனாதிபதியையும் அவதூறு செயலில் ஈடுபட்டதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பாஜக kovai மாவட்ட நிர்வாகிகள், மகளிர் அணியினர், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், பிஜேபியின் போராட்டம், பிஜேபி போராட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். துணை ஜனாதிபதியை இழிவுபடுத்திய இந்தி கூட்டணியை கண்டிக்கிறோம்.